திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஆறு, அதிகாரம் கொல்லாமை. இது மணிமேகலை காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. ஆதிரையின் கணவனான சாதுவன் ஒரு நாள் கப்பலேறி வணிகத்திற்காக வங்க நாட்டுக்கு புறப்பட்டான். நடுக்கடலில் கப்பல் ஒரு சுழல் காற்றில் சிக்கி சிதைந்தது. அதனால் அவனுடன் வந்த அனைவரும் இறந்தனர். சாதுவன் உயிர் தப்பி ஒரு தீவில் கரை ஒதுங்கினான். அத்தீவில் நாகர் என்னும் பழங்குடி இனத்தினர் வாழ்ந்து வந்தனர். பசியால் மெலிந்து குளிரால் நலிந்த சாதுவனைக் கண்ட நாகர் தலைவன், நீ யார், இங்கு வந்த காரணம் என்ன என்று நாகர் மொழியில் வினவினான். அம்மொழியை அறிந்திருந்த சாதுவன் கடலில் நேர்ந்த துன்பத்தை உருக்கமாக எடுத்துரைத்தான். அதை கேட்டதும் இரக்கம் கொண்ட நாகர் தலைவன், இவருக்கு நாட்பட்ட கல்லும் நல்ல ஊனும் கொடுங்கள் என்று கூறினான். அப்போது சாதுவன் இருகையாலும் செவியை பொத்திக்கொண்டு, ஐயனே, கல்லும் ஊனும் வேண்டாம் என்றான். அதை கேட்டு வியப்படைந்த தலைவன், நாவுக்கினிய ஊனையும் கவலையை ஒழிக்கும் கல்லையும் விலக்கலாமா என்றான். அப்போது சாதுவன், மயக்கத்தை உண்டாக்கும் கல், உயிர்கொலை இரண்டையும் தவிர்த்து நல்லறத்தை செய்பவர்கள் நல்லுலகை அடைவார்கள், தீமையை செய்பவர்கள் கொடிய நரகத்தை அடைவார்கள் என்று உணர்த்தினான். கல்லையும் ஊனையும் தவிர்த்தால் உயிரை பாதுகாப்பது எப்படி என்று எங்களுக்கு தெரியவில்லை. இறக்கும் வரை எங்களுக்கு நல்லறத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றான். அப்போது சாதுவன், உயிர் தப்பி இங்கே வருபவர்களை கொல்லாமல் அவர்களுடைய அருமையான உயிரை காப்பாற்ற வேண்டும். முதுமையடைந்து இறந்து போகும் விலங்குகளை தவிர்த்து வேறு எந்த உயிர்களையும் உண்ணுவதற்காக கொல்ல வேண்டாம் என்று எடுத்துரைத்தான். அதை உணர்ந்தவர்கள், நெடுங்காலமாய் இங்கு வந்தவர்களெல்லாம் கொன்று உண்டிருக்கிறோம், இனி நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று கூறி தங்களிடம் இருந்த பணத்தையும் பொருளையும் கொடுத்து ஒரு வணிக கப்பலில் ஏற்றி பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். கொல்லாமையை உணர்த்தியதால் சாதுவன் தன் உயிரை பாதுகாத்து கொண்டதோடு தனது வாழ்க்கைக்கு தேவையான பொருளும் அவனை தேடி வந்தது. கொல்லாமை என்னும் அறத்தை கடைபிடிப்பவரின் வாழ்நாளின் மேல் உயிரை கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்ல மாட்டான் என்பதை கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உயிரைக் கொன்றால் வரும் இறப்பு, உயிரை மதித்தால் தேடி வரும் சிறப்பு.